ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் ஊஞ்சலாடும் உரிமைகள் அத்தியாயம் நாற்பத்தி ஏழு. நான் ஒன்று நினச்சி செஞ்சேன், ஆனால் இப்போ வேறு ஒன்று நடந்திருக்கு. யார் அவங்களை கூட்டி போயிருப்பாங்க? இவங்களை ஜாமீனில் வெளியே கொண்டு வந்தவங்க தான் கூட்டி போயிருக்காங்க. எனக்கு என்ன அவங்களை வீட்டை விட்டு எனக்கு என்ன அவங்களை வீட்டை விட்டு அனுப்பிட்டேன். இப்போ அவங்களாவே கதிரவனை விட்டும் மாமாவை விட்டும் விலகிட்டாங்க. இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை. கதிரவனை எப்படி அவங்க கிட்ட இருந்து பிரித்து ஆராவின் கல்யாணத்தை நடத்துறது என்று நான் மூளையை கசக்கினேன். அத்தையை ஈஸியாக அவனிடமிருந்து விலக்கலாம், ஆனால் கதிரவனை தானாக விலக வைக்கிறது கஷ்டம். ஏன்னா அவன் ஒரு எமோஷனல் இடியட். என் அத்தை அப்படித்தான் இத்தனை வருடம் அவனை கட்டி போட்டு வச்சிருந்தாங்க. இப்போ அவங்களே நீ வேண்டாம்னு அவனை தூக்கி போட்டுட்டு போயிட்டாங்க. ஆனால் மாமாவையும் இப்படி தூக்கி போட்டுட்டு போவாங்கன்னு நான் கொஞ்சமும் நினைக்கலை என்றான் ஆதித்யா. கயல்விழிக்கு பாவமாக இருந்தது. ஆரா ஏற்கனவே சோர்ந்து போய் இருந்தாள். அத்தையும் ஆஷாவும் வெளியே வந்த பிறகுதான் கதிரவனை சமாதானப்படுத்தணும் என்று நினைத்திருந்தாள். இப்ப என்னடானா அவங்க ரெண்டு பேரையும் காணோம் என்றதும் ஆரா அதிர்ந்து போனாள். அவளுக்கு அத்தையின் குணம் பிடிக்கலை என்றாலும் பாசம் உண்டு. அண்ணா ப்ளீஸ், உங்களுக்கு அத்தை வேண்டாம்னா விடுங்க, எனக்கு வேணும், ப்ளீஸ் தேடி பாருங்க என்றாள். என்ன ஆரா புரியாம பேசுறியா? அவங்க எப்போ தான் மனசு மாறி கதிரவனை விட்டு விலகி இருக்காங்க. இப்போ போய் நாம் தேடினா திரும்ப கூட்டிகிட்டு வந்து எங்கே விடுறது? என் வீட்டிற்குள் விடமாட்டேன். அப்புறம் கதிரவன் வீட்டிற்குத்தான் போவாங்க. அவங்க அங்கே போன பிறகு உன் கல்யாணம் நடக்கும் நான் நினைக்கிறேன் என்று ஆதித்யா கோபமாக கேட்க, எனக்கு கல்யாணமே ஆகலைனாலும் பரவாயில்லை, பாவம் அத்தை உடம்பு சரியில்லாமல் இருக்கும் இந்த நேரத்தில் அவங்களை இப்படி விட வேண்டாம். ஆஷா ஆஷாவும் பாவம் என்றாள். சரி, நான் அவங்கள தேடி கண்டுபிடிக்கிறேன். அவங்க இங்கே கதிரவன் வீட்டிற்கு வந்த பிறகு உன்னை கதிரவனுக்கு கட்டி வைக்க சம்மதிக்க மாட்டாங்க. கதிரவனும் அவர்களை மீறி வரமாட்டான். ஏன்னா இப்போ வரை அவன் கயலை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்ட பிறகும் அவன் அம்மா பண்ணின தப்பு திருட்டுத்தனங்கள் தெரிந்த பிறகும் அவன் அம்மா செய்தது தப்புன்னு என்கிட்ட சொன்னானே தவிர அவங்களை அவன் தள்ளி வைக்கலை. இப்போ கூட அவங்களை தேடித்தான் அலையிறான். அவனை நம்பாதே. அத் அத்தையும் ஆஷாவும் வந்த பிறகு அவங்க உன்னை பெண் கேட்டு வரலைனா நீ நான் சொல்கிறபடி கல்யாணம் பண்ணிக்கணும், செய்கிறியா என்றான். கல்யாணம் என்னோட தனிப்பட்ட முடிவு. அவங்களா கேட்டு வரலை என்றால் நானும் தானா தேடி போக மாட்டேன் என்றாள். சரி என்று விட்டான்.
மருத்துவமனை மருத்துவமனைக்கு வந்த கதிரவனை பார்த்த சீராளன், என்னாச்சு கதிர் என்று கேட்க இவனும் நடந்த அனைத்தையும் சொல்லிவிட்டான். என்னது, அவங்கள காணோமா என்றபடி மயங்கி சரிந்தார். அப்பா அப்பா என்று பதறிய கதிரவன் வெளியே ஓடி மருத்துவரை அழைத்து கொண்டு வர கூடவே செவிலியர்களும் வந்தார்கள். ஏன் ஏன் மயக்கம் மயக்கமாயிட்டாரு, ஏதாவது பேசினீங்களா என்று கேட்க கதிரவன் உண்மையை சொன்னான். என்ன சார் நீங்கள், ஏற்கனவே மகளும் மனைவியும் ஜெயிலுக்கு போன அதிர்ச்சியில தான் அவருக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்தது. இப்போ அவங்க காணாமல் போனதையும் சொல்லணுமா என்ன என்றவர் தீவிரமாக பரிசோதித்துவிட்டு, நல்ல வேளை அட்டாக் வரலை, அதிர்ச்சியில் வந்த மயக்கம்தான் என்றவர் ஊசி போட்டார். தூங்கட்டும், அப்புறம் எழுந்த பிறகு நிதானமாக சமாதானப்படுத்துங்க என்றார் டாக்டர். கதிரவனை கதிரவனின் நிலைதான் தலையை பிடித்து கொள்ளலாம் போல இருந்தது. பின்னே அவனும் தான் என்ன செய்வான், பாவம், முன்னால் போனால் முட்டுது, பின்னால் போனால் உதைக்குது. அவனும் சூழ்நிலையை சமாளிக்கத்தான் பார்த்தான், முடியலை. வெறுத்து போய் அமர்ந்து விட்டான். அப்பா எழுந்த பின் தேற்றினான். போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியாது, ஏன்னா ஏற்கனவே அவங்க மேலே கேஸ் இருக்கு. எப்படியும் அந்த கேஸ் விசாரணைக்கு வரும்போது வந்துதான் தீரணும். அம்மாவும் ஆஷாவும் அவங்களை அவங்க விருப்பப்பட்டுத்தானே போயிருக்காங்க, அதனால தான் நான் எங்கேன்னு போய் தேடுவேன் என்றான். சீராளன் எதுவும் பதில் பேசலை. அதன் பிறகு ரொம்ப அமைதியாகி விட்டார். சீராளன் மருத்துவமனையில் இருந்து வீடு வந்து ஒரு மாதத்திற்கு மேல் ஆகிவிட்டது. சொந்த ஊரில் வீட்டு வேலை முடிந்து விட்டது. எந்த நேரத்தில் வீடு கட்டினாரோ. எனக்குன்னு இருந்த ஓ குடும்பம் இப்போ சிதறி போச்சு. ஒத்தையா அனாதையா நிற்கிறேன் என்று நினைத்து கொண்டாலும் இந்த அப்பார்ட்மெண்ட்டிற்குள் அடைந்து கிடக்க அவருக்கு பிடிக்கலை. எனவே என்னை ஊரில் கொண்டு போய் விட்டுட்டு நீ உன் வேலைக்கு போ என்றார். கிராமத்துக்கு தனியாக போய் என்னப்பா செய்ய போறீங்க, மருத்துவ வசதி இல்லாத ஊர் என்று கதிரவன் சொல்ல, அதனால என்ன, அங்கே இருப்பவர்கள் மனிதர்கள் இல்லையா? இனியும் பாக்கிய ஆஷாவை தேடாதே, தெரியாமல் தொலைந்து போனால் தேடலாம். தெரிந்தே தொலைந்து போனவர்களை தேடி கண்டுபிடித்து என்ன பயன்? நீ உன் வேலையை பார் என்றார். கதிரவனுக்கும் அதுதான் சரி என்று தோன்றியது. எத்தனை நாளைக்கு வேலைக்கு போகாமல் இருக்க முடியும்? இனியும் அவனுக்கு ஹைதராபாத்தில் இருக்க விருப்பமில்லை. எனவேதான் அவனுக்கு வெளிநாட்டில் வேலை கிடைக்க அங்கே அப்பாவுடன் போக நினைத்தான். ஆனால் சீராளன் மறுத்துவிட்டார். என்னை கிராமத்தில் கொண்டு போய் விட்டுவிடு என்றார். அவனுக்கு இஷ்டம் இல்லை. ஆனால் சீராளன் பிடிவாதமாக இருக்க வேறு வழி இல்லாமல் அவனுடைய அப்பார்ட்மெண்ட்டை வாடகைக்கு விட்டுட்டு சீராளனின் மற்ற வீடுகள் பங்களாக்களை வாடகைக்கு விட்டிருப்பதால் அடுக்குமாடி குடியிருப்பும் வணிக வளாகம் சின்னது ஒன்றும் அவருக்கு உண்டு. இவற்றை மேற்பார்வை பார்க்க ஆட்கள் இருக்கார்கள். மேனேஜர் இருப்பதால் நிம்மதியாக அவன் அப்பாவை கூட்டிக் கொண்டு ஊருக்கு சென்றான். எளிமையாக வீட்டில் கிரகப்பிரவேசம் செய்தார். மனைவிக்கு பக்கவாதம். அதனால் மருத்துவ வசதிக்காக வெளிநாட்டிற்கு மகளுடன் போய்விட்டார். கயலின் திருமணம் பற்றி ஏற்கனவே ராஜதுரையும் அவன் குடும்பமும் அன்று டிவியில் பார்த்ததை கதை கதையாய் சொல்லி இருந்தார்கள். நல்ல வேளை திருமணம் பற்றி மட்டும்தான் தெரியும். அடுத்த மூன்று நாளில் மனைவி மகள் ஜெயிலுக்கு போனது தெரியாது. ஏன்னா அப்ப ராஜதுரை குடும்பம் அங்கே இல்லை. அதனால் எளிதாக சமாளித்தார். கதிரவன் அப்பாவின் காரை அப்பாவின் காரையும் தன் காரையும் இங்கே கொண்டு வந்து விட்டான். வீட்டில் சமைக்கவும் டிரைவரு டிரைவருக்கும் ஆள் போட்டுவிட்டுத்தான் அப்பாவிடம் விடைபெற்று சென்றான். ஆரா சோக சித்திரமாய் நடமாடிக்கொண்டு இருந்தாள். ஏன் அத்தாச்சி இப்படி இருக்க என்று பலமுறை கேட்டும் அவள் மனநிலை மாறலை. முன்பு போல் அவள் கதிரவனை நினைத்து ஏங்கலை. எது நடந்தாலும் சரி ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று தன் மனநிலையை சரிப்படுத்தி கொள்ள தொழிலில் முழு மூச்சாக இறங்கினாள். ஆதித்யாவும் பாக்கியா ஆஷா இவர்களை தேடினான். கதிரவனும் தேட தேடச் சொல்லி இருந்தான். கயலுக்குத்தான் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அப்பா அண்ணன் எல்லாரும் அவளை விட்டுட்டு ஊரை விட்டு போய்விட்டார்கள். ஆரா ஆதித்யா இருவரும் அவரவர் தொழிலில் மூழ்கி போனார்கள். அன்று ஆதித்யா சொன்னதை கேட்டு இருக்கக்கூடாதோ என்று ஒரு மனம் நினைக்க, மறுமணமோ அவன் சொன்னதை கேட்டு நடக்காட்டி எப்படி அவன் உனக்கு கணவனாக கிடைத்திருப்பான் என்று கேட்டது. உண்மைதான். கயலுக்கும் ஆதித்யாவுக்கும் திருமணம் நடந்தபோது அவள் மனதில் அவன் இல்லை. ஆனால் இப்ப அவன்தான் மனமெங்கும் நிறைந்து இருந்தான். மஞ்சள் கயிறு மேஜிக் என்பார்களே, அது நன்றாக வேலை செய்தது அவளிடம். ஏன் ஆதித்யாவையும் அசைத்துத்தான் பார்த்தது. கயல் ஆதித்யாவின் திருமணத்திற்கு தயாராகி அப்பா அண்ணன் கிட்ட சொல்லாமல் எஸ்கேப் ஆகி போய்விட்டு வந்து சொல்லிக்கொள்ளலாம், ஒரு இரவுக்குள் என்ன ஆகிவிடப் போகிறது என்ற எண்ணத்தில்தான் அப்பாவிடம் சொல்லாமல் வெளியேறி பின்னாடி இருந்த வழியாக சென்று ஃப்ளைட்டில் ஆராவுடன் சென்றாள். திருப்பதி சென்று விஐபிகளுக்கான அறையில் தங்கினார்கள். அப்போதுதான் காலையில் எழுந்து குளித்துவிட்டு உடைமாற்ற போகும் சமயம் உடைமாற்ற போகும் சமயம்தான் அவர்கள் இருந்த அறைக்குள் கோபமாக நுழைந்தான் ஆதித்யா. என்னன்னா என்னாச்சு என்று ஆரா கேட்க, ம் அத்தை அந்த பொண்ணு வீட்டுக்காரங்களை மிரட்டி இருக்காங்க. அதனால் அந்த பொண்ணு வீட்டுக்காரங்க வர்றேன்னு சும்மா சொல்லிட்டு இப்போ நாங்கள் வரலைன்றாங்க என்றான். அச்சோ அண்ணா, இப்போ என்ன பண்ணுறது? எல்லா ஏற்பாடும் பண்ணியாச்சு. உனக்கு கல்யாணம் என்று டிவியில் செய்தி வந்துருமே, என்ன பண்ணுறது என்று ஆரா பதற, ஆமாம் அவங்களுக்கு எப்படி உங்கள் கல்யாண விஷயம் தெரிந்தது? அதுவும் கரெக்டாக பொண்ணு வீட்டுக்காரங்களை எப்படி தெரியும் என்று கயல் கேட்க, ஆத்தாடி இவ பார்க்கத்தான் இப்படி இருக்கா, ம் நல்ல விவரம்தான் என்று நினைத்த ஆதித்யா, எல்லாம் என் கெட்ட நேரம். பெண்ணோட சித்தப்பா வீட்டுக்கு அத்தைய நல்லா தெரியுமா. மாப்பிள்ளை யாருன்னு சொன்னதும் அவங்க அத்தை கிட்ட நேத்து தான் சொல்லி இருக்காங்க. அத்தை பொண்ணு வீட்டுக்காரரை மிரட்டி வரவிடாமல் செஞ் செஞ்சிட்டாங்க என்றவன் தங்கையிடம் ஜாடை காட்ட, இரு கயல், இதோ வர்றேன் என்று ஆரா வெளியே போக, பாவா அந்த பொண்ணை உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா என்று பாவமாக கயல் கேட்க, இல்லை கயல், நான் பெண்ணை கூட ஃபோட்டோவில் தான் பார்த்தேன். கயல், பாபாவை கல்யாணம் பண்ணிக்கிறியா என்று ஆதித்யா நேரடியாக கேட்க, என்னது என்று கயல் அதிர்ந்து போய் பார்க்க, ஏன் உனக்கு என்ன பிடிக்கலையா என்று கேட்க, சேச்சே அப்படி இல்லை பாபா, ஆனால் நீங்கள் ரொம்ப அழகு, நிறைய படிச்சிருக்கீங்க, நான் எப்படி உங்களை உங்களை உங்களுக்கு பொருத்தமாக இருப்பேன் என்றாள். கயல், என் கண்களுக்கு பேரழகியாத்தான் நீ தெரிகிற, எனக்கு நீ போதும், என்னை கல்யாணம் பண்ணிக்கிறியா என்று கேட்க அவள் தலை அவளை அறியாமல் சம்மதமாக ஆடியது.